மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
அனைவருக்குமே வாழிய நலம். இந்த பாரத தேசம் எங்கும் நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, வனம் மட்டுமல்ல, பூமியமும் புண்ணிய இடமாகும். அந்த வகையில் பார்க்கும்போது நூற்றி எட்டு திருப்பதி ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இடங்களில் ஒரு பொடி திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் வந்து நின்று பாடி பரவச நிலை அடைந்த புனிதமான இடம் திருநாவாய். இந்த திருநாவாய் ஒரு அற்புதமான ஆலயம். வாழ்கின்ற காலத்தில் நாம் உறவை மறந்து விடுகின்றோம், பெற்றோரை மறந்து விடுகின்றோம். ஆனால் அவர்கள் மரணத்திற்கு பிறகும் அந்த ஆத்மா செய்த கர்மாவுக்கேற்ற பலனை அனுபவித்து தான் வருகின்றது. நம் கடமை என்ன? பிள்ளைகளுடைய கடமை அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டிய அந்த அந்திம வேலைதானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த புனிதமான இந்த தேசத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் பெற்றோராகட்டும் உறவாகட்டும் அவர்களுக்கான சிரார்த்தம் என்று சொல்லக்கூடிய பிதுர் கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான இடம். ஏன் இந்த இடத்துக்கு இவ்வளோ முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ இந்த பாரத தேசம் முழுவதும் மறைந்து போன உறவுக்கு மட்டுமல்ல, சொந்த பந்தத்துக்கான பிதுர் காரியம் செய்வதற்கு புனிதமாக இடந்தாலும் கூட திருநாவாய். இந்த திருநாவாய் மலையத்துவ தேசம் கேரளாவில் இருக்கக்கூடிய திருநாவாய் பட்டாம்பிக்கு அருகில் உள்ள ஒரு அருமையான ஆலயம். பாரதப்புழாய் என்ற நதியின் கரையில் அமைந்த ஒரு புனிதமான கஷேத்திரம் நாவாய் முகுந்தன். இங்கு செய்யப்படும் ஒவ்வொரு புதிர் காரத்துக்குமே அந்த ஆத்மாவை தன்னுடைய பாதத்தில் சேர்ப்பதோடு அவருக்கு முக்தி நிலை தருவதாகத்தான் நாவாய் முகுந்தன் சொல்லியிருக்கிறான். அந்த வகையில் புனிதமான இந்த இடம் வாழ்வில் ஒரு முறையேனும் நாம் வந்து தரிசிக்க வேண்டுகின்ற அருமையான இடம் நாவாய் முகுந்தன். திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் பாசுரம் பாடி பரவிய புண்ணிய பூமிதான் இந்த இடம். நாவாய் முகுந்தன். இந்த அருமையான ஒரு நிகழ்வு ஒரு ஒரு வாழ்வில் நடந்தது. ஒரு முறை கடுமையான தோஷத்தினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய செல்வங்கள் முழுவையும் இழந்து கலங்கி நின்ற ஒரு வேளை. என்ன காரணம் என்று பார்த்தால், சொழி பிரசனத்தில் பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு ஜென்மத்தில் யாரோ ஒருவர் அந்த உறவு முறையில் ஒரு பெண்ணுக்கு இழைத்த அநீதி, அதன் காரணமாக அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வாக்கை மட்டுமல்ல பொருளாதாரத்தையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னிடம் வந்து கதறி நின்ற பொழுது நான் சொழி பிரசனம் பார்த்த பொழுது அந்த பெண்ணின் சாபம் அவர்களை தொடர்வதாக நான் அறிந்தேன். எத்தனையோ பரிகாரங்கள் செய்து ஓய்ந்து விட்டார்கள். இருந்தாலும் கூட அருமையான ஒரு இடம் ஒன்றது. பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை ஒரு புனித புனிதமான நிலையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு இடம். ஒரு முறை அந்த ஆலயம் சென்று அந்த பெண்ணுக்காக நீங்கள் ஒரு சிரார்த்தம், அதாவது அந்த பெண்ணுக்காக ஒரு பிதுர் செய்யுங்களே என்று கூறினேன். கண்டிப்பாக என்று கூறி அவர்கள் சென்று திருநாவாய் திருநாவாய் என்ற ஒரு அற்புதமான ஆலயம், அந்த ஆலயத்தை ஒட்டி ஓடுகின்ற ஒரு நதிதான் பாரத புழா. அந்த நதியின் கரையில் அமர்ந்து அந்த மறைந்து போன பேரே தெரியாத அந்த முன்னோர்கள் செய்த தவறாக இழைக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய கண்ணீருக்கு ஒரு தீர்வாக மனமுருக மெய்யுருக ஒரு பரிகாரம் செய்தார்கள். அந்த பெண்ணுக்கு ஒரு பிண்டம் வைத்து வழிபாடு செய்தார்கள், பிதுர்காரியம் செய்தார்கள். இன்று அந்த குடும்பம் நலமாக வளமாக நிம்மதியாக வாழ்கின்றது. வருடம் ஒரு முறை திருநாவாய் சென்று அந்த நாவாய் முகுந்தனை மனம் குளிர நிம்மதியாக தரிசித்தார்கள். அவர்கள் என்னிடம் வந்து, சுவாமி, நீங்கள் எனக்கு செய்த உதவி என் வாழ்வில் மறக்கவே மாட்டோம். இன்று நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழியை எங்களுக்கு வகுத்து தந்தீர்கள் என்று கூறிய பொழுது என் கண்கள் படிந்தன. நாவாய் முகுந்தன் இருக்கின்ற திசை நோக்கி என் கரங்கள் குவிந்தன. ஒரே ஒரு முறை தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த சாபங்களும் பாவங்களும் நம் வாழ்வை புரட்டி போடுகின்றன. திருமண தடை மட்டுமல்ல, தொழிலில் முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை, அது மட்டும் கிடையாது, தேவையில்லாத அவப்பெயர்கள் எல்லாம் நம் வாழ்வில் சந்திக்கின்ற சூழ்நிலை வரும். நாம் மட்டுமல்ல, நம் சந்ததியினரும் நலமாக வாழ ஒரே ஒரு முறை நூற்றி எட்டு திருப்பதியில் ஒன்றும் திருமங்கை ஆழ்வாரும் நம்ம ஆழ்வாராலும் பாசுரம் பாடப்பட்ட அற்புதமான ஒரு இடம்தான் நாவாய் முகுந்தன். சென்று வாருங்கள், நின்று வாருங்கள். நற்கதியை நோக்கி நம் முன்னோர்களை அழைத்து செல்கின்ற அவன் திருப்பாதத்தை நாம் தியானிப்போம்.